பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை 1 பேதுரு 4வது அதிகாரம் 7வது வசனம். எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் வேத வசனம் நமக்கு என்ன சொல்லி அழைப்பு விடுகிறது என்று சொன்னால், ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள். நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இராதபடிக்கு இந்த உலகத்தில் அநேக டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அநேக கவன சிதறல்களை நமக்கு இந்த உலகம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வாழுகிற மனிதர்கள் அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையே மறந்து தான் ஒரு சுதந்திர பறவையை போல இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டு அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு மீன் தொட்டியில் வைக்கப்பட்ட மீன் எத்தனை அழகாக இருந்தாலும் அந்த மீனை பார்க்கிறவர்கள் தான் அதை பார்த்து சந்தோஷப்படுவார்களே ஒழிய, அந்த மீனானது நாம் ஒரு மீன் தொட்டியில் தான் இருக்கிறோம், நம்ம ஒரு கடலில் சுதந்திரமாக இருந்தது போல் இல்லை அப்படிங்கிற உணர்வு அதுக்கு தெரியாது. அதை பார்த்து மற்றவங்க சந்தோஷப்படுவாங்க, அந்த மீனும் அதிலே சுற்றி சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கு. அதுபோல் தான் இன்றைக்கு மனிதர்களாகிய நாமும் தெளிந்த புத்தி இல்லாதபடிக்கு உலகத்தின் காரியங்களுக்கு அடிமைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிலர் செல்ஃபோனுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, சில பேர் போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, சில பேர் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போகிற அநேகர் கூட இன்றைக்கி உலக காரியங்களுக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், ஏன்னா எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. இந்த உலகத்தில் உள்ள மனுஷனுக்கு முடிவு வரப்போகுது, வருகை வரப்போகுது, ஆண்டவர் வரப்போகிறாரு, நம்ம எல்லோரும் மனம் திரும்பணும்னு சொன்னால் அது பைத்தியக்காரத்தனமாக தெரியும். ஏன் அப்படின்னா, நோவாவின் நாட்களில் மழை பெய்யவே இல்லை. அந்த நாட்களில் மழைன்னு ஒரு காரியம் கிடையாது. ஆனால் நோவா சொன்னார், வானத்துலேருந்து தண்ணி விழும், மழை பெய்யும், நம்மெல்லாம் பாதுகாக்கப்படணும்னா அந்த பேழைக்குள்ளே போகணும், இந்த கப்பலுக்குள்ளே போகணும்னு சொல்லி சொன்னார். ஆனால் ஜனங்கள் எல்லாரும் அவரை பரியாசம் பண்ணாங்க. அதுபோல் தான் இன்றைக்கி கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கும் அப்படிப்பட்ட பரியாசங்கள் தான் நடக்குது. இன்றைக்கி கிறிஸ்தவத்தை எல்லாரும் இழித்தும் பழித்தும் பேசுகிறதும், ஊழியக்காரர்களை இழித்தும் பழித்தும் பேசுகிறதும் இதெல்லாம் நடக்குது. ஆனால் ஆண்டுடைய வருகை இன்றைக்கி வசனம் சொல்லுது, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிடுச்சு பிரியமானவர்களே. அதனால் தெளிந்த புத்தியுள்ளதாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள், ஜெபம் பண்ணுவதற்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஜெபம் பண்ணுங்கள்னு எழுதியிருக்கலாம் இல்லையா, ஏன் ஜாக்கிரதையாக இருங்கள்னு எழுதியிருக்கு அப்படின்னா, நம்ம ஜெபமே பண்ணாத அளவுக்கு நம்மளை ரொம்ப டூ பிஸியாக வச்சுக்கொள்ள தான் இந்த உலகம் பார்க்குது. இந்த உலகத்தில் எல்லா விதத்துலையும் நம்ம என்கேஜாகவே இருக்கணும் எப்போவுமே அப்படின்னு இந்த உலகம் பார்க்குது. தேவனோடு நம்ம நேரத்தை செலவிடுறதுக்கு நம்ம திரும்பணும். ஆண்டவரோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்கு, அவரோடு கூட நேரத்தை செலவிடுவதற்கு, அவரோடு கூட நாம் அமர்ந்து நம்முடைய பிரச்சனைகளை காரியங்களை சொல்லி அவர் வேதத்தை வாசித்து ஜெபம் பண்ணி அந்த வார்த்தையை தியானம் பண்ணி அந்த வார்த்தைக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து அந்த வார்த்தையை நம்ம மனதில் எப்போதும் தியானமாக வைத்திருந்து அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரோடு கூட ஒரு நெருங்கிய உறவு உங்களுக்கு எனக்கு இருக்கணும். அதனால் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள், ஆண்டவரை தேடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய மாறாத கிருபையும் அவருடைய மாறாத தயவும் நம் அனைவரோடு இருந்து நம்மை காத்து நடத்துவதாக. ஆமென்.